அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு பெற்றோர்களுக்கு ஒரு பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு பதிவு. ஏன்னா இன்றைக்கு நிறைய தாய்மார்கள் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, பிள்ளைகளுக்காக ஏதாவது வஜீஃபா சொல்லுங்க, என்னுடைய பிள்ளை சரியில்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நிறைய பேரோட பிரச்சனை இப்போ இதுவாக தான் இருக்குது. ஏன்னா அப்படிப்பட்ட காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு அமல், நீங்கள் எப்படிப்பட்ட பிள்ளைய விரும்புகிறீங்களோ அப்படிப்பட்ட பிள்ளையாக அல்லாஹ் தாலா உங்களோட பிள்ளையை மாற்றி தருவான். அந்த மாதிரியான ஒரு அமல் தான். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான். தொடர்ந்து இதை தினமும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளிடத்துல நீங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கு எத்தனையோ பெற்றோர்கள் பிள்ளை இல்லாமல் தவிக்கிறாங்க. ஆனால் நிறைய பெற்றோர்கள் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு தவிக்கிறாங்க. என்னுடைய பிள்ளை என் பேச்சை கேட்க மாட்டேங்குது, தவறான நண்பர்கள் பழக்கம் இருக்குது, தவறான போதை பழக்கம் இருக்குது, இன்னும் அல்லாஹ்வின் பார்வையில் அல்லாஹ்வின் பக்கத்தில் அவங்க இல்லை, நம்முடைய இஸ்லாத்தை விட்டு வெளியேறி போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பெற்றோர்கள் வருத்தப்படுறாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா பிடிவாதம் பண்ணுறாங்க, என்னோட பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க, இப்படிப்பட்ட பிள்ளையெல்லாம் என்ன செய்யறது, இதற்கு ஏதாவது வஜீஃபாக்கள் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இதெல்லாம் இப்போ ரொம்ப அதிகரிச்சுட்டு தான் வந்துட்டுருக்கு. ஏன்னா இத்தனைக்கும் காரணம் என்ன அப்படின்னா ஷைத்தானுடைய தீங்கு தான். நம்முடைய பிள்ளைகளை முதல்ல ஷைத்தான் கிட்ட இருந்து நம்ம காப்பாற்றிட்டாலே இது போல தவறான விஷயத்துல நம்முடைய பிள்ளைகள் போய் நுழைய மாட்டாங்க. எனவே முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஷைத்தான் கிட்ட இருந்து பிள்ளைகளை காப்பாற்றணும். அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது இந்த தவறான விஷயங்கள். ஏன்னா எப்பவுமே ஷைத்தான் ஒரு சின்ன தவறான விஷயத்துக்குள்ளே நுழைய வச்சு முற்றிலுமே அந்த மனிதனை வந்து இஸ்லாத்திலிருந்து வெளியேற்றி மிக மோசமான ஒரு செயலுக்கு உள்ளாக்குவான். அப்படித்தான் நம்முடைய பிள்ளைகள்லாம் இப்போ மாறிட்டு வர்றாங்க. எந்நேரமும் மொபைல் ஃபோன், இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பசங்கள்லாம் போதைப் பொருள் எடுத்துக்கிற அளவிற்கு இருக்காங்க. அப்போ எப்படி வந்து பெற்றோர்களுடைய பேச்சை கேட்பாங்க? ஏன்னா அவங்களுடைய உடல் முழுக்க ஷைத்தான் தான் ஊடுருவி இருக்கான். எனவே முதல்ல ஷைத்தான் கிட்ட இருந்து உங்களுடைய பிள்ளைகளை காப்பாற்றுங்க. இந்த ஒரு சின்ன ஒரு அமலை செய்யுங்க. அது என்ன அமல் அப்படின்னா அல்லாஹினுடைய சிறந்த திருநாமம் யா அதுலு யா அல்லாஹ். இதை நீங்கள் நூற்றி நாலு முறை தினமும் அவங்க சாப்பிடக்கூடிய உணவில் அல்லது தண்ணியில் அவங்க குடிக்கக்கூடிய ஜூஸில் ஏதாச்சும் ஒன்றில் ஊதி நீங்கள் அவங்களுக்கு தினமும் கொடுத்துட்டு வாங்க. சில நாட்களில் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து அவங்க வெளியில் வந்துடுவாங்க. அதற்கு பிறகு உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க, தவறான பாதையில் போக மாட்டாங்க, அல்லாஹ்வின் பாதைக்கு வந்துடுவாங்க. அப்போ உங்களுடைய பிள்ளைகளுக்கு கண்ணியம், மரியாதை, அந்தஸ்து அப்படின்னு எல்லாமே கிடச்சிரும். வேலை கிடச்சிரும், இன்னும் அவங்களுடைய வியாபாரத்தில் வெற்றி கிடச்சிரும். இன்னும் சின்ன பிள்ளைங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா பரீட்சையில் வெற்றியை கொடுப்பான், அவங்களுக்கு நல்ல வேலையை கொடுப்பான், நல்ல சிந்தனையை கொடுப்பான், இன்னும் நல்ல ஈமான கொடுப்பான். ஏன்னா ஈமானை வளர்க்குறது வந்து ஒரு பெத்த தாய்கிட்ட தான் இருக்குது. நம்ம எப்போவுமே ஈமானை வளர்க்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எனவே இந்த ஒரு சின்ன ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க, அவங்களுடைய முன்னேற்றத்தில் நல்ல மாற்றம் தெரியும், இன்னும் அவங்களுடைய நடவடிக்கையும் மாறும். கட்டாயம் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்கிறதுனால அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வான். ஏன்னா எப்போவுமே நமக்கு பிள்ளைகளை அல்லாஹ் கொடுக்கறதே ஒரு பரக்கத்துக்காக தான். எந்த வீட்டில் அதிகமான பிள்ளைகள் இருக்காங்களோ அந்த வீட்டில் பரக்கத்து நிரம்பி இருக்கும். அதுவும் பெண் பிள்ளைகள் இருந்தாங்கன்னா சொல்லவே வேணாம், அந்த வீட்டில் அல்லாஹ் தஆலா அந்த அளவு பரக்கத்தை கொட்டுவான். எனவே இந்த ஒரு சின்ன அமலை செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்ச பிள்ளைகளாக அல்லாஹ் தஆலா உங்கள் பிள்ளைகளை மாற்றி தருவான். அதன் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு ஏராளமான பரக்கத் செய்வான். உங்களோட வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளையும் நிறைய நிம்மதிகளையும் நிறைய பரக்கத்தையும் சந்தோஷத்தையும் அல்லாஹ் தருவான். எனவே இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. கட்டாயம் அது மற்றவங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.